ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜிகேலேருந்து மாடல் டெஸ்ட்டு பதினாறு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்காதவங்க நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஜிகே வந் ஜிகே ப்ளஸ் வந்து அஞ்சு தமிழ் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? டோட்டலாக வந்து ஐம்பது கொஸ்டின் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த ஐம்பது கொஸ்டின் வந்து எத்தனை கொஸ்டின் கரெக்டாக அப்படின்னு தான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். ராசபுத்திர அரச வம்சத்தை தோற்றுவித்தவர். ராஜபுத்திர அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சிம்மராஜ். ஆப்ஷன் டி தான், சரிங்களா? ராசபுத்திர அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா சிம்மராஜ். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கார்பன் டை ஆக்சைடு நீருடன் சேர்ந்து டேஸாக மாறுகிறது, டேஸை மாற்றுகிறது, சரிங்களா? கார்பன் டை ஆக்சைடு வந்து நீருடன் சேர்ந்து டேஸாக மாற்றுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நீல லிட்மஸை சிவப்பாக. ஆப்ஷன் ஏ தான் correct. Carbon carbon dioxide நீருடன் சேர்ந்து நீல லிட்மஸை சிவப்பாக மாற்றுகிறது. இதுதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மூணாவது கொஸ்டின், கீழ்காணும் பாண்டிய அரசர்களுள் களப்பிரர் ஆட்சியை முடித்து வைத்தவர் என அறியப்படுவர் யார்? அது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து யார் வந்து களப்பிரர் ஆட்சியை வந்து முடித்து வைத்தவர் அப்படின்னு சொல்லி கூறப்படுவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான், கடுங்கோன் பாண்டியன். இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கொடுத்துருக்க ஆப்ஷனில் பா எல்லாமே வந்து பாண்டிய அரசர்ங்களா. இந்த பாண்டிய அரசரில் வந்து களப்பிரர் ஆட்சியை முடிவு கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடுங்கோன் பாண்டியன். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். சௌகான் வம்சாவளியின் கடைசி அரசர். சௌகான் வம்சாவளியின் கடைசி அரசர் யாருன்னா பிருத்திவிராஜ் சௌகான், சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சௌகான் வம்சாவளியின் கடைசி அரசர் யாருன்னா பிருத்திவிராஜ் சௌகான். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். டேஸில் குறைந்தபட்சம் zero point zero five percentage தொடங்கி அதிகபட்சமாக ஒரு பெர்சன்டேஜ் அளவு உள்ள உப்புகள் கரைந்திருக்கும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நன்னீர், சரிங்களா? நன்னீரில் தான் வந்து குறைந்தபட்சம் ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு பெர்சன்டேஜ் தொடங்கி அதிகபட்சமாக ஒரு பெர்சன்டேஜ் அளவு உள்ள உப்புகள் கரைந்திருக்கும். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். காடாஸ்ட்ரல் நில வரைபடங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களின் வரைபடம், சரிங்களா? காடாஸ்ட்ரல் நில வரைபடங்கள் வந்து கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களின் வரைபடம் என அழைக்கப்படுகின்றன. அடுத்து ஏழாவது கொஸ்டின், உலகின் மொத்த பால் மற்றும் பால் பொருட்கள் உற்பத்தியில் டேஷ் சதவீதத்தை வட அமெரிக்கா கொண்டுள்ளது. அதோட ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி தான் ரைட்டு, இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ். சரிங்களா? உலகின் மொத்த பால் மற்றும் பால் பொருட்கள் உற்பத்தியில் வந்து இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் சதவீதத்தை வந்து வட அமெரிக்கா கொண்டுள்ளது. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். விஜயாலயன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. விஜயாலயன் வழிவந்த சோழ வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிராஜேந்திரன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். டேஷ் மண்டலத்தில் ஓசோன் படலம் உள்ளது. அது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த வளி மண்டலத்தில் ஓசோன் படலம் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அடுக்கு வழி. சரிங்களா? அடுக்கு வளி மண்டலத்தில் தான் வந்து ஓசோன் படலம் உள்ளது. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். மிகப்பெரிய ஏரியான சுப்பீரியர் ஏரி ஒரு டேஷ் ஏரி ஆகும். சரிங்களா? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து அது மிகப்பெரிய ஏரி வந்து சுப்பீரியர் ஏரின்னு சொல்கிறாங்க. அந்த ஏரி வந்து டேஷ் ஏரி அப்படிங்கிறாங்க. அதாவது உவர்நீர் ஏரியா, நன்னீர் ஏரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் ரைட்டு, நன்னீர் ஏரி. சரிங்களா? சுப்பீரியர் ஏரி வந்து ஒரு நன்னீர் ஏரி. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். எலுமிச்சை சாறுடன் சோடா நீர் ஊற்றும் போது டேஷ் உருவாகிறது. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் ரைட்டு, கார்பன் டை ஆக்சைடு. இந்த கொஸ்டின் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. எலுமிச்சை சாறுடன் சோடா நீர் ஊற்றும் போது கார்பன் டை ஆக்சைடு உருவாகிறது. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கிராம சபைக்கான உறுப்பினர்கள் தேர்வு செய்யும் போட்டியில் போட்டியிடும் ஆடவர் டேஷ் வயது வரம்புக்குள் இருக்க வேண்டும். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் ரைட்டு, முப்பத்தஞ்சு வயதுலேருந்து எழுபத்தஞ்சு வயது வரை. சரி, சாரி எழுபது வயது வரை. சரிங்களா? கிராம சபை சபைக்கான உறுப்பினருக்கான தேர்வு செய்யும் போட்டியில் வந்து போட்டியிடும் ஆடவர் வந்து முப்பத்தஞ்சுலேருந்து எழுபது வயது வரை வரம்புக்குள் இருக்க வேண்டும். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்கள். உள்ளாட்சி தேர்தலை நடத்தும் அமைப்பு. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் ரைட்டு, மாநில தேர்தல் ஆணையம். சரிங்களா? உள்ளாட்சி தேர்தலை வந்து மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து நடத்துகிறது. அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரித்தலில் டேஷ் வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி தான் ரைட்டு, இரும்பு. சரிங்களா? ஹேபர் முறையில் அம்மோனியா தயாரித்தலில் வந்து இரும்பு தான் வந்து வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். நகராட்சிகள் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து நகராட்சிகள் அதிகமாக உள்ள மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பதினாறாவது கொஸ்டின். பூமத்திய ரேகை பகுதியில் இருப்பதால் டேஷ் வடிநில படுக்கை தினந்தோறும் மழை பெறுகிறது பெறுகிறது. சரிங்களா? அதாவது என்ன பாருங்க, என்ன இருக்கான்னா பூமத்திய ரேகை பகுதியில் இருப்பதால் டேஷ் வடிநில படுக்கை தினந்தோறும் மழை பெறுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அது எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா அமேசான். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பூமத்திய ரேகை பகுதியில் இருப்பதால் அமேசானில் வந்து வடிநில படுக்கையை வந்து தினந்தோறும் மழை பெறுகிறது.
அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். சில்வர் நைட்ரேட் கரைசலை சோடியம் குளோரைடு கரைசலுடன் சேர்க்கும் பொழுது டேஷ் நிற வீழ்படிவு கிடைக்கிறது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வெண்மை நிற வீழ்படிவு. சில்வர் நைட்ரேட் கரைசலை வந்து சோடியம் குளோரைடுடன் கரைசலுடன் சேர்க்கும் போது வெண்மை நிற வீழ்படிவு கிடைக்கிறது. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். பந்தேல்கண்டில் உள்ள கஜுராகோ வளாகத்தில் மொத்தம் எத்தனை கோவில்கள் அமைந்துள்ளன? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, முப்பது கோவில்கள். சரிங்களா? பந்தேல்கண்டில் உள்ள கஜுராகோ வளாகத்தில் மொத்தம் வந்து முப்பது கோவில்கள் அமைந்துள்ளன. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பத்தொன்பதாவது கொஸ்டின். இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு. இதுவும் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. இது ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சென்னை. சரிங்களா? இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்கள். மரண பள்ளத்தாக்கு கடல் மட்டத்திலிருந்து டேஷ் மீட்டர் ஆழத்தில் உள்ளது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, எண்பத்தி ஆறு. மரண பள்ளத்தாக்கு கடல் மட்டத்திலிருந்து எண்பத்தி ஆறு மீட்டர் ஆழத்தில் உள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வனஸ்பதி நெய் தயாரித்தலில் டேஷ் வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நிக்கல். சரிங்களா? வனஸ்பதி நெய் தயாரித்தல் வந்து நிக்கல் வந்து வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். தேசிய ஊராட்சி தினம். தேசிய ஊராட்சி தினம் இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஏப்ரல் இருபத்தி நான்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேசிய ஊராட்சி தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நான்கு. அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழ செய்தவர். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழ செய்தவர் யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயாலயன். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இருபத்தி நாலாவது கொஸ்டின் பார்ப்போம். இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். வெள்ளி பொருட்கள் வளிமண்டல காற்றுடன் தொடர்புக்கு வரும்பொழுது டேஷ் நிறமுடையதாக மாறுகின்றன. அதாவது வெள்ளி பொருட்கள் வந்து வளிமண்டல காற்றுடன் தொடர்புக்கு வரும்பொழுது எந்த நிறமாக மாற்றம் மாறுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கருமை. சரிங்களா? அது வெள்ளி பொருட்கள் வந்து வளிமண்டல காற்றுடன் தொடர்புக்கு வரும்பொழுது வந்து கருமை நிறமாக மாறுகின்றன. அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். நாலு கூற்று கொடுத்துருக்காங்க, அதாவது நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எது சரி எது தவறுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏபிசிடி சரிங்களா, கொடுத்துருக்க நாலுமே வந்து சரியானது தான். சரிங்களா, பாருங்கள் எதுன்னு பார்த்துடலாம். உலகின் மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சக்தி திட்டங்களில் ஒன்றான கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டமானது தமிழகத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்கலாம் பாருங்கள். அதாவது உலகின் மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் சரிங்களா, அதில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தமிழகத்தில் ராமநாதபுரத்தில் இருக்குது. அது எந்த பேரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம். சரிங்களா, கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ராமநாதபுரத்தில் இருக்குது. இதன் மதிப்பு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கோடி. சரிங்களா, நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கோடி. இந்த கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டமானது நிறுவப்பட்ட நாள் எப்போன்னு கேட்பாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு. சரிங்களா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் வந்து நிறுவிருக்காங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு. அடுத்து பாருங்கள், இதோட திறன் பாருங்கள் எவ்வளோ மெகாவாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தெட்டு மெகாவாட்டு. சரிங்களா, அறநூற்றி நாற்பத்தி எட்டு மெகாவாட்டு. எக்ஸாமில் கேட்பாங்க, கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டத்தில் எத்தனை மெகாவாட்டு திறன் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா அறநூற்றி நாற்பத்தி எட்டு மெகாவாட்டு. சரிங்களா, அதே வந்து எந்த ஆண்டு, அதாவது எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் நிறுவப்பட்டிருக்காங்க. எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள ராமநாதபுரத்தில் தான் வந்து இருக்குது. சரிங்களா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், எந்த மாவட்டத்தில் அதிகப்படியான ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ளன? ஒரு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி தான் கரெக்டு, விழுப்புரம். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எந்த மாவட்டத்தில், அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் தான் வந்து அதிகப்படியான ஊராட்சி ஒன்றியங்கள் உள்ளன. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இலைத்துளை. சரிங்களா, தாவரங்களை வந்து தாவரங்களில் இலைத்துளை வழியாக தான் வந்து வாயு பரிமாற்றம் நடைபெறும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள், புதுப்பிக்கத்தக்க வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து புதுப்பிக்கத்தக்க வளங்களுக்கு எதுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஏபிசி. சரிங்களா, கொடுத்துருக்க மூணுமே கரெக்டானது தான். அதாவது புதுப்பிக்கத்தக்க வளங்களுக்கு எடுத்துக்காட்டு தான் பார்த்தீங்கன்னா நீர் ஆற்றல், காற்றாற்றல், சூரிய ஆற்றல், இது எல்லாமே வந்து புதுப்பிக்கத்தக்க வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நில வரைபடம் உருவாக்குதலின் அறிவியல் பிரிவு டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கார்டோகிராஃபி. சரிங்களா, கார்டோகிராஃபி அதாவது நில வரைபடம் உருவாக்குதலின் அறிவியல் பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்டோகிராஃபி.
அடுத்து முப்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பொட்டாசியம் நைட்ரேட்டின் பொது பெயர். பொட்டாசியம் நைட்ரேட்டின் பொது பெயர் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சால்ட் பீட்டர். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பொட்டாசியம் நைட்ரேட்டின் பொது பெயர் எதுனா சால்ட் பீட்டர். அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தவறானது எதுன்னு கேட்குறாங்க. மூணு இது கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்தியாவில் உள்ள நீர்மின் சக்தி அது வந்து எந்த மாநிலத்தில் அமைந்திருக்கு, அது மாதிரி அதில் நிறுவப்பட்ட திறன் எவ்வளவு, அதாவது எத்தனை மெகாவாட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது சரியானது, அதாவது எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டி தான் கரெக்டு. சரிங்களா? இவற்றில் எதுவும் இல்லை. கொடுத்துருக்கிறதுல வந்து தவறானது எதுவுமே இல்லை. சரிங்களா? எல்லாமே வந்து சரியானது தான். அதாவது என்னென்னு பாருங்கள். தெகிரி அணை, இந்த தெகிரி அணை எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரகாண்டில் இருக்குது. சரிங்களா? தெகிரி அணை வந்து உத்தரகாண்டில் இருக்குது. இது எல்லாமே வந்து நீர்மின் சக்தி. சரிங்களா? இந்தியாவில் உள்ள நீர்மின் சக்தி தெகிரி அணை வந்து உத்தரகாண்டில் இருக்குது. இதோட நிறுவப்பட்ட திறன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஸ்ரீ சைலம் அணை இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். ஸ்ரீ சைலம் அணை வந்து ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. இதோட நிறுவப்பட்ட திறன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபது மெகாவாட்டு. ஆயிரத்தி அறநூற்றி எழுபது மெகாவாட்டு ஸ்ரீ சைலம் அணையில் நிறுவப்படும் திறன். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நாகார்ஜுனா சாகர் அணை. நாகார்ஜுனா சாகர் அணை எங்கன்னா இதுவும் ஆந்திர பிரதேசத்தில் தான் இருக்குது. இதோட மெகாவாட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி செய்யப்படும் மெகாவாட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது. சரிங்களா? மெகாவாட்டு. இது எல்லாமே வந்து இந்தியாவில் உள்ள நீர்மின் சக்தி. சரிங்களா? பாருங்கள், தெஹிரி அணை, ஸ்ரீசைலம், நாகார்ஜுனா சாகர் அணை, இது எல்லாமே வந்து இந்தியாவில் உள்ள நீர்மின் நிலையம். சரிங்களா? நீர்மின் சக்தி நிலையம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முப்பத்தி இரண்டாவது கொஸ்டின், கிராம சபை கூட்டம் எப்போது நடைபெறும்? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து இந்த நாலு ஆப்ஷனில் வந்து எந்த நாளில் வந்து கிராம சபை கூட்டம் நடைபெறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரிங்களா? கொடுத்துருக்க நாலுமே வந்து சரியானது தான். சரிங்களா? ஏ பி சி டி எல்லாமே சரியானது தான். ஜனவரி இருபத்தாறு, மே ஒன்று, ஆகஸ்ட் பதினஞ்சு, அக்டோபர் ரெண்டு, இது எல்லாமே வந்து கிராம சபை கூட்டம் நடைபெறக்கூடிய நாள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம், பழைய புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டம் வந்து நாலு நாட்கள் தான் படிச்சிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் இருக்குது. சரிங்களா? கிராம சபை கூட்டம் வந்து நடைபெறும் நாட்கள் வந்து இப் தற்போது வந்து இப்போ ஆறு நாட்கள். சரிங்களா? இந்த ஆறு நாட்கள் வந்து எப்பப்பன்னு பாருங்கள். ஜனவரி இருபத்தாறு. சரிங்களா? ஜனவரி இருபத்தாறு அதாவது இந்திய குடியரசு தினம் அன்னைக்கு. அடுத்த மாதிரி மே ஒன்று தொழிலாளர் தினம் அன்னைக்கும், ஆகஸ்ட் பதினஞ்சு இந்திய சுதந்திர தினம் அன்னைக்கு, அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கும், அதாவது காந்தியோட பிறந்த நாள். சரிங்களா? அக்டோபர் ரெண்டு வந்து காந்தியோட பிறந்த நாள். அடுத்து வந்து ஏப்ரல் இருபத்தி நான்கு பாருங்கள். இப்போ நம்ம கொஸ்டினில் பார்த்தோம் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம். சரிங்களா? ஏப்ரல் இருபத்தி நாலு தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம். நவம்பர் ஒன்று வந்து உள்ளாட்சி தினம். இந்த இரண்டு நாட்கள் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா வந்து சொல்லியிருப்பாங்க தமிழ்நாட்டில். சரிங்களா? ஏப்ரல் இருபத்தி நாலு, நவம்பர் ஒன்று, இதுவும் வந்து கிராம சபை கூட்டம் நடைபெறும் நாட்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள்.
அசோட் எனப்படுவது எது? அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து அசோட் எனப்படுவது எதுன்னு கேட்குறாங்க. அதாவது ஆக்சிஜனா, நைட்ரஜனா, சல்ஃபரா, கார்பன் டை ஆக்சைடா அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன். சரிங்களா? அசோட் எனப்படுவது நைட்ரஜன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், முப்பத்தி நாலாவது கொஸ்டின். சரியான இணை எதுன்னு கேட்குறாங்க. அதாவது நில வரைபடம். சரிங்களா? நில வரைபடம் வரையில வந்து வரைகிறதுல அதாவது எந்த கலர் வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியான இணை அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அனைத்துமே வந்து சரியானது தான். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்கலாம். அதாவது பாருங்கள், நம்ம ஒரு நில வரைபடம் வரைகிறோம்ல, அதில் வந்து எந்த கலர் வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு வந்து பொருத்துகளை வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அது மாதிரி கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால கொடுத்துருக்கோம் அந்த கொஸ்டினில். பச்சை, அதாவது பச்சை நிறம் வந்து காடுகளை குறிக்கிறது. சரிங்களா? அது மாதிரி பழுப்பு நிறம் வந்துன்னா மலை, குன்று மற்றும் சம உயரக்கோடு இதை வந்து குறிக்கிறது. மஞ்சள் நிறம் வந்து விவசாயத்தை குறிக்குது. கருப்பு நிறம் வந்து ரயில் பாதையை குறிக்குது. சிவப்பு நிறம் வந்து குடியிருப்பு மற்றும் சாலையை குறிக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்கள், முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என அழைக்கப்படுவர் யார்? இதுவும் எக்ஸாம்பிளில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி தான் ரைட்டு. ஜடியல் ஜடில பராந்தக நெடுஞ்சடையன். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி என அழைக்கப்படுவார் அப்படின்னா ஜடில பராந்தக நெடுஞ்சடையன். அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். டேஷ் தோல் வழியாக சுவாசம் மேற்கொள்கிறது. அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து தோல் வழியாக சுவாசம் மேற்கொள்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தவளைகள். தவளைகள் வந்து தோல் மூலியமாக தான் வந்து சுவாசம் பண்ணுகிறது. அடுத்து முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் வந்து எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு. சரிங்களா? பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். சால்வே முறை டேஷ் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சோடியம் கார்பனேட். சால்வே முறை வந்து சோடியம் கார்பனேட் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். வேத கல்லூரி ஒன்றை எண்ணாயிரத்தில் நிறுவியவர். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யார் வந்து ஒரு வேத கல்லூரி வந்து நிறுவினார், அதுவும் எண்ணாயிரத்தில் நிறுவினார் அப்படின்னு கேட்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திரன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? வேத கல்லூரி ஒன்றை எண்ணாயிரத்தில் நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திரன். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழக அரசு பெண்களுக்கு உள்ளாட்சி எத்தனை சதவீத இடஒதுக்கீடு வழங்கி சட்ட திருத்தம் செய்துள்ளது? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஐம்பது பெர்சன்டேஜ். சரிங்களா?
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழக அரசு பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்பில் வந்து எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கி சட்டத்திருத்தம் செய்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பெர்சன்டேஜ். அடுத்து பாருங்கள், நாற்பத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய ரூபாய் குறியீட்டினை வடிவமைத்தவர். சரிங்களா? இதுவும் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு உதயகுமார். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து நாற்பத்தி இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள். வெட்டப்பட்ட ஆப்பிள் பழுப்பு பழுப்பாக மாறுவதற்கு, அதாவது பழுப்பு நிறமாக மாறுவதற்கான காரணமான நிறமி எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? வெட்டப்பட்ட ஆப்பிள் வந்து பழுப்பு நிறமாக மாறுவதற்கான காரணமான நிறமி எதுன்னு பார்த்தீங்கன்னா மெலனின். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறது என்பது யாருடைய கூற்று? இது யாருடைய கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sir John Hicks. Option A தான் கரெக்டு. சரிங்களா? Sir John Hicks. பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது, எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறது என்று கூறியவர் யார் பார்த்தீங்கன்னா சர் ஜான் ஹிக்ஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நாற்பத்தி நாலாவது கொஸ்டின். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த பாண்டிய அரசர் யாருன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சடையவர்மன். சரிங்களா? அது சுந்தரபாண்டியன், சடையவர்மன் சுந்தரபாண்டியன் என்பவர் தான். இவர் வந்து ஜடாவர்மன் அப்படின்னு கூட அழைப்பாங்க. சரிங்களா? ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த பாண்டிய அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சடையவர்மன் சுந்தரபாண்டியன் அல்லது ஜடாவர்மன். அடுத்து நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். பிரைன் என்பது டேஸின் அடர்கரைசல் ஆகும். ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சோடியம் குளோரைடு. பிரைன் என்பது வந்து சோடியம் குளோரைடின் அடர்கரைசல். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். புறம் பற்றிய நெறிகளை கூறுவது. இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, புறத்திணை. சரிங்களா? புறம் பற்றிய நெறிகளை கூறுவது வந்து புறத்திணை. அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இட்லி பூ என்று அழைக்கப்படுவது எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து இட்லி பூ என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வெற்றி பூ. அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஆணிரை கவர்தல் எந்த திணைக்கு உரியது? ஆணிரை கவர்தல் வந்து எந்த திணைக்கு உரியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வெற்றி திணை. ஆணிரை கவர்தல் வந்து வெற்றி திணைக்கு உரியது. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். கவர்ந்து செல்லப்பட்ட ஆணிரைகள் மீ ஆணிரைகளை மீட்க எந்த பூவை சூடி செல்வர்? கரந் கவர்ந்து செல்லப்பட்ட ஆணிரைகளை மீட்க வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த பூவை சூடி செல்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரந்தை பூவை தான் சூ சூடி செல்வாங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்கள். புறத்திணை எத்தனை வகைப்படும்? ஒரு ஆன்சர் பனிரெண்டு. சரிங்களா? புறத்திணை வந்து பனிரெண்டு வகைப்படும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த ஐம்பது கொஷினில் எத்தனை கொஷின் கரெக்டு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.